வணக்கங்க, அன்பு நாட்டு நாய் பண்ணையிலிருந்து பேசுகிறேங்க. நம்ம பண்ணை கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் இருக்குங்க. நம்மக்கிட்ட கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த 4 ப்ரீடு மட்டும் இருக்குது. கன்னி, சிப்பிப்பாறைங்கிறது ரெண்டும் ஒரே ப்ரீடு தாங்க. சொல்ல போனால் 3 ப்ரீடு மட்டும்தான் வச்சுருக்குறோம். அதில் 56 நாய் வச்சுருக்குறேங்க. இந்த 4 ப்ரீடில் இருக்கிற குட்டிகளை விலைக்கு வாங்குவோம், கொடுப்போமுங்க. நம்ம பண்ணையில் இனச்சேர்க்கை பண்ணதையும் கொடுப்போமுங்க. நம்ம பண்ணை காலையில் 9:30 to 10:30 1 மணி நேரம் மட்டும்தான் பார்வையாளர்கள் நேரங்க. மற்ற நேரம் நம்ம பண்ணை இருக்காது. நேரில் வந்து அந்த டைமில் குட்டியும் தாய் தகப்பன் எல்லாத்தையும் பார்த்து வாங்கிட்டு போகலாமுங்க. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுப்போம். மினிமம் 1500 ரூவா வருங்க டிரான்ஸ்போர்ட்டுக்கு. புது கூடை ஒன்று அதில் போட்டு கொடுப்போமுங்க. கூடைக்கு 400 ரூவா. டிரான்ஸ்போர்ட்டை பிடிச்சி கொடுக்குற புரோக்கருக்கு 200 ரூவா. டிரான்ஸ்போர்ட் ஓனருக்கு 600 ரூவா. 200 ரூவா அந்த டிரைவருக்கு கொடுக்கணுங்க பாதுகாப்பாக கொண்டு போகிறதுக்காக. அது போக நம்ம பண்ண சரவணம்பட்டியில் இருக்கிறனால 30லேருந்து 50 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் டிரான்ஸ்போர்ட்டை அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதில் கொண்டு போய் கொடுக்குறதோட போட்டர் சார்ஜு 300 ரூவா 400 ரூவா வருங்க. தூரத்தை பொறுத்து வரும். அதனால் மினிமம் 1500, 200 300 எச்சா கம்மியாக வருமுங்க. நம்ம இனச்சேர்க்கைக்கு 15 நாய் வச்சுருக்குறோமுங்க. 15 நாயில் எல்லாமே ப்ரூவன் மெயிலுங்க. நம்மகிட்ட இருக்கிற எல்லா நாய்க்கும் சர்டிஃபிகேட் இருக்குது. உங்கள் நாய் எப்படி இருந்தாலும் இனச்சேர்க்கை பண்ணி கொடுப்போமுங்க. வெளியில் 2000 ரூபாயிலிருந்து 5000 ரூபா ஹேண்ட்லர் பீஸ் வாங்குவாங்க. அதை நாங்கள் வாங்க மாட்டோம். வெளியில் போர்டிங் சார்ஜ் ஒரு நாளைக்கு 400 ரூபாயிலிருந்து 1500 ரூபா வரைக்கும் வாங்க மாட்டோம். அதுவும் வாங்க மாட்டோம், ஃப்ரீ. ஒரு குட்டியை மட்டும் 30 நாள் கழித்து செலக்ட் பண்ணி எடுத்துக்குவோம். மற்ற குட்டியில் நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கலாமுங்க. ஆனால் எங்களுக்கு ஹீட்டுக்கு வந்து 3 நாளில் 1000 ரூபா கொடுத்து புக் பண்ணணுங்க. அப்போ தான் இந்த சலுகையை பெற்றுக்க முடியும். அந்த 1000 ரூபாயை திருப்பி குட்டி எடுக்க வரும்போது திருப்பி கொடுத்துருவோமுங்க. மற்றபடி நீங்கள் 8வது நாள் 9வது நாள் வந்தீங்கன்னா எல்லோரும் வாங்குகிற சலுகை பணத்தை நாங்களும் வாங்குவோம். கேஷ் மேட்டிங்க்கு வந்தீங்கன்னா வெறும் 5000 ரூபாய்க்கு மேட் பண்ணி கொடுத்துருவோம். குட்டியும் கொடுக்க வேண்டியதில்லை, ஹேண்ட்லர் ஃபீஸும் கொடுக்க வேண்டியதில்லை, எதுவுமே கொடுக்க வேண்டியது இல்லைங்க. நம்மக்கிட்ட கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை. நம்ம கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை வந்து 3000த்துலேருந்து 15,000 வரைக்கும் கொடுக்குறோமுங்க. ராஜபாளையம் 5000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபா வரைக்கும் கொடுக்குறோமுங்க. குவாலிட்டி பொறுத்து ரேட்டு. குவாலிட்டின்னா colour marking, bone density, muscle anatomy, மண்டைக்கட்டு, காது மடிகாது, ராஜமுத்துக்காது, பறவைக்காதுன்னு பலதரப்பட்ட காது இருக்குது. அந்த காது, நெஞ்சு இறக்கம், கால் வரிசை, ஃபாதர் மதரோட ஹைட் அண்ட் வெயிட்டு, கேரக்டரு, இதெல்லாம் பொறுத்து நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணுறோமுங்க. நம்மக்கிட்ட எல்லா தகவலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் மட்டும் அனுப்பிச்சி விடுங்க. ஹாயின்னு அனுப்புனா எனக்கு தெரியாது. உங்களுக்கு என்ன நாய் வேணும், அதில் ஆண் வேணுமா பெண் வேணுமா, என்ன பட்ஜெட் உங்களுக்கு தேவை என்ன அப்படிங்கிறத எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. காலையிலிருந்து பண்ணுற வாட்ஸ்அப்போட தகவல்கள் அனைத்தையுமே சாயந்தரம் 7 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ளே யார் யாரெல்லாம் வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்களோ எல்லாத்துக்குமே 9 மணிக்குள்ளே ரிப்ளை பண்ணிடுவனுங்க. காலையிலேருந்து யார் வாட்ஸ்அப் பண்ணாலும் திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க.
நாங்கள் ஒரு வெறும் 150 ரூபாய்க்கு ஒரு உடற்பயிற்சி நிலையம் நடத்திட்டு இருக்கிறோம். இந்த நாய் பண்ணையும் இந்த உடற்பயிற்சி நிலையத்தையும் சேவையாக தான் பண்ணிகிட்டு இருக்கோமுங்க. இதில் எந்த லாப நோக்கும் எங்களுக்கு கிடையாது. நம்ம ரேட்டுக்கும் நம்ம குவாலிட்டிக்கு யாருனாலையும் கொடுக்க முடியாது. வெளிப்படையாக இந்த மாதிரி விலை, டேட் அண்ட் டைம் எல்லாத்தோட யாரும் போடுறதும் கிடையாதுங்க. அதனால் எங்களுக்கு நிறைய ஃபோன் வர்றதுனால ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியறதில்ல. தயவு செஞ்சு எங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். நம்ம என்ன விலைக்கு நாய் கொடுத்தாலும் ஒரு வருஷம் வரைக்கும் அந்த நாயை பராமரிக்கிறதுக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் சொல்லி கொடுப்போமுங்க. ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு வயிற்றால போகுதுன்னா ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்டிங்கன்னா இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இல்லை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு வளர்ப்பு முறையையும் பயிற்சி முறைகளையும் நம்ம வாடிக்கையாளர்களுக்கு ஒரு வருஷம் கற்றுக் கொடுப்போம். அப்போ தான் நம்ம கொடுக்குற குட்டிகள் எல்லாமே சர்வே ஆகும். எல்லாத்துக்குமே எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ணுறோம். எங்ககிட்ட இனச்சேர்க்கைக்கு வர்றதும் அதே மாதிரி தானுங்க. இனச்சேர்க்கைக்கு வந்த காலத்திலிருந்து அதுக்கு என்ன மருந்து மாத்திரை கொடுக்கணும், என்ன உணவு முறைகள் கொடுக்கணும், எப்படி அதை பராமரிக்கணும், எல்லாத்தையுமே குட்டி போடுற வரைக்கும், குட்டி போட்டு குட்டிகளை பராமரிக்கிறது வரைக்கும், அந்த குட்டியை அவங்களால சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு கொடுத்தது போக விற்று கொடுக்குற வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணுவோமுங்க. நிறைய மருத்துவ குறிப்புகளையும் நிறைய நாய் பற்றின சந்தேகங்களையும் நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க. வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணியும் கேட்குறீங்க. தயவு செஞ்சு வாட்ஸ்அப்புக்கு வாங்க. எல்லாத்தையுமே சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு நேரம் பத்தாதுங்க. ஒரு நாளைக்கு 70 ஃபோன்லேருந்து 150 ஃபோன் வரும். லீவு நாள்களில் அதிகமாக வரும். ஒரு ஃபோன் 2 நிமிஷம் பேசினாலும் கூட 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் ஃபோன் பண்ணணுங்க. அது நடைமுறைக்கு சாத்தியப்படாது. அதனால தான் எல்லாமே வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்புன்னு சொல்லிட்டு அன்பு டாக் ஃபார்ம்னு சொல்லி சமூக வலைதளத்தில் போட்டிருக்கிறோமுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியதே இல்லைங்க. நீங்கள் பார்த்தா மட்டும் போதும், பார்வைக்கு தான் போட்டிருக்கிறோம். அதை பார்த்து பயன்பட்டுருக்கலாம். அது முற்றிலும் இலவசமுங்க. ரெண்டாவது ஆப்ஷன் ஒன்று இருக்குது. மாதத்தில் முதல் திங்கக்கிழமை கலந்தாய்வு கூட்டம் நடத்துகிறோம். 9:30 to 10:30 நேரில் வந்து பண்ணையில் இருக்கிற நாய்களை பார்த்து உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுவும் முற்றிலும் இலவசமுங்க, ஃப்ரீ தான். மூணாவது ஆப்ஷன், இந்த ரெண்டையுமே என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க உங்களுடைய இடத்தோட சூழ்நிலை, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க, உங்கள் வீட்டுகளுக்கு எந்த நாய் தமிழ்நாட்டு பிரீடில் செட் ஆகும், எல்லா ஆலோசனைகளையும் வழங்க நம்ம பண்ணையில் பயிற்சியாளரோ இல்லை நாங்களோ ஃபோன் பண்ணுவோங்க. அதுக்கு ஆலோசனை கட்டணம் ரூபாய் 500. இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு விடுங்க. வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு 30 நிமிஷம் நம்மளுடைய ஹேண்ட்லர் பேசுவார். அதில் 15 நிமிஷம் அவர் பேசுவார், அதை நீங்கள் கேளுங்க. 15 நிமிஷம் உங்களுக்கு என்னென்ன டவுட்டோ அது எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு அந்த கேள்விகளெல்லாம் கேளுங்க. எல்லாத்தையும் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நாட்டு நாய்னா என்ன, எந்த நாய் வளர்க்கலாங்கிறது ஒரு தெளிவாய்க்குவீங்க. நீங்கள் அதை தெளிவு பெற்றுட்டு நீங்கள் எங்கிட்டே நாய் வாங்கணுங்கிறது இல்லைங்க. நாங்களே ஒரு 80 நம்பர் நல்ல ஜென்யூனான நாட்டு நாய் வளர்க்குறவங்களோட நம்பர் பண்ணி உங்களோட உரிமையாளர்கள் நம்பர் கொடுப்போம். அவங்ககிட்ட கூட போய் வாங்கிக்கலாம். போய் பார்த்து வாங்குறதுக்கும் நம்மளுடைய ஹேண்ட்லரை நீங்கள் கூப்பிட்டு போகலாம். அதுக்கு உண்டான சர்வீஸ் சார்ஜ் அவர்கிட்டயே பேசிக்கலாம். நீங்கள் ரீசனபிளாக வாங்குவாங்க. அதே ஒரு வருஷத்துக்கு பராமரிக்கிறதுக்கு அவரே உங்களுக்கு சொல்லியும் கொடுப்பார், எல்லாமே ஃபாலோ பண்ணுவார். அது போக எங்ககிட்ட வாங்குகிற வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் 150 ரூபாய்க்கு போர்டிங் சார்ஜ் நடத்திகிட்டு இருக்கோம். ஒன்லி தமிழ்நாட்டு பிரீடு எங்ககிட்ட இருக்கிறவங்களுக்கு மட்டும், மற்றவங்க அனுமதி இல்லைங்க. எங்கள் வாடிக்கையாளர்கள் வெளியூர் போகிறாங்க வர்றாங்க, ஏதாவது ஆத்திர அவசரம்னா வெறும் 150 ரூபாய்க்கு நாய்களை நாங்கள் வச்சுக்குவோமுங்க. அது போக எங்ககிட்டருந்து வாங்கிட்டு போகிற தமிழ்நாடு பூரா இருக்கிற நாய்களுக்கு ஆண் நாய்களுக்கு பெண் நாய்களை இனச்சேர்க்கைக்கும், பெண் நாய்களுக்கு ஆண் நாய்களை இனச்சேர்க்கைக்கும் எல்லாத்தையும் நாங்கள் அறிமுகப்படுத்தி வைப்போமுங்க. இந்த சர்வீஸ் வாழ்க்கை பூரா தொடருமுங்க.